பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அங்கிகாரம் இல்லாத அமல்கள். நம்முடைய கட்டளை இல்லாத அமலை யார் செய்வாரோ அது அல்லாஹ்விடம் நிராகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஆதாரம் முஸ்லீமில் 3541வது ஹதீஸ். இந்த ஹதீஸின் விளக்கமானது இஸ்லாத்தின் மிக முக்கியமான அடிப்படையை விளக்கக்கூடிய ஒரு நபிமொழியாகும் இது. இன்று மார்க்கத்தின் பெயரால் எத்தனையோ புதுமையான அமல்கள் நிறைந்துள்ளன. இஸ்லாத்தின் உண்மையான வடிவத்தை முழுமையாக மறைக்கக்கூடிய அளவிற்கு இந்த புதிய கலைகள் இன்று நிறைந்துவிட்டது. இவற்றையெல்லாம் பிடுங்கி எறியாவிட்டால் இஸ்லாம் முழுமையாக இவற்றில் மூழ்கி போய்விடும். பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை ஒவ்வொரு அமலும் மார்க்க அங்கீகாரம் இல்லாததாகவே இருக்கிறது. மௌலித் ஓதுதல், 1ஆம் நாள், 7ஆம் நாள், 40ஆம் நாள் மற்றும் வருடப்பாத்திகாக்கள், தொழுகை முறைகள், தர்கா வழிபாடுகள் என்று ஏராளமான மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் இன்று நிறைந்து காணப்படுகிறது. இவை வளர்வதற்கு காரணம் இந்த நபிமொழியை பற்றி விளங்காததுதான். மார்க்கம் தொடர்பான எந்த அமலாக இருந்தாலும் இதற்கு நபிகளாரின் அங்கீகாரம் இருக்கிறதா, நபிகளாரின் கட்டளை இருக்கிறதா என்ற கேள்வியை மட்டும் நாம் கேட்டு அமல் செய்தால் தற்போது முளைத்திருக்கக்கூடிய இந்த மாதிரியான கலைகள் அனைத்துமே இல்லாமல் போய்விடும். எனவே நாம் எந்த அமல்கள் செய்தாலும் அது அல்லாஹுடைய தூதர் அங்கீகரித்ததாக இருக்கிறதா, அவர்கள் செய்ததாக இருக்கிறதா என்பதை பார்த்து நாம் ஒவ்வொரு அமலையும் செய்ய வேண்டும். இது போன்ற நபிமொழிகளை தொடர்ந்து கேட்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் ஆனில் வைத்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.